ஓம் ஸ்ரீ வைத்தியநாதரே போற்றி போற்றி. ஈசனின் மறுபெயர் நாதன். சிவனாரே எங்கும் நாதமாய் நாதராய் நிலைக்கின்றார். வைத்தியநாதனாகிய யாம் வைத்தீஸ்வரனும் ஆவோம், ஈசனின் அங்கமாவோம். ஆலயம் தோறும் மாற்று நாமங்களில் மாற்று ஆற்றல்களின் வடிவங்களிலும் வீற்றுள்ளோம். தன்வந்திரி எனும் ரூபத்திலும் யாம் குடிகொண்டுள்ளோம். எங்கும் நிறைந்த சர்வேஸ்வரனாகிய யாம் ஆதி அந்தமற்ற ஈசனின் நிலை நின்று உரைக்கின்றோம். தேவியர்களின் இயக்கத்தினால் மாத்திரமே அகில லோகமானது இயங்கிக் கொண்டுள்ளது. தேவியரின் ஒடுக்கம் என்பது எம்மிலிருந்து பிரிந்து சென்ற பல சக்திகளின் ஒடுக்கமே. யாம் ஒரு சக்தியை படைக்க அச்சக்தியானது பல கோடி சக்திகளை உருவாக்கி உள்ளது. அவையாவும் மீண்டும் ஒரு சக்தியின் ரூபம் ஏற்று எம்முள் ஒடுங்கிடவே முனைகின்றன. ஏன் சக்தியானவர் ஒடுங்குகின்றார் எனில் உயிர்களை காத்திடவே. வீரியமாய் பரவுகின்ற கலியான நஞ்சானது மானுட உடல்களை பற்றி உயிர் வசிக்கும் மூளை பகுதியினையும் ஆக்கிரமிக்க துவங்கியுள்ளது. ஈசனாகிய யாம் பல்வேறு ரூபங்களை ஏற்பது போன்றே சக்தியும் பல்வேறு ரூபம் ஏற்று இயங்கினார். கலியும் பல்வேறு ரூபங்களை ஏற்று இயங்குகின்றது. உடற்பிணி என்பதே கலியின் உச்சமான ரூபமாகும். மானுடர்களின் உடற்பிணிகள் நீங்கினால் கலி வீரியம் இழக்கும். பிணியற்ற மனிதனை கலி அண்டாது எனும் மாய சூத்திரம் அறிய வேண்டும். ஏன் பிணி உருவாக வேண்டும் எனில் உயிரின் வீரியம் குன்ற வேண்டும் எனும் காரணமே. உயிர்கள் யாவும் நோயுற்ற உடல்களை பிரியும் என்பது நியதியே. உடலினின்று உயிர் பிரிந்தால் உயிரின் பிறவிகளின் எண்ணிக்கைகள் கூடும். பிணியற்ற உடலில் பலகாலம் வசிப்பதனை விடுத்து பிணிகளால் பற்றிய உடலில் பல பிறவிகள் கண்டு வாழ்வது உயிரின் ஆற்றலை வீழ்த்தும், ஆன்ம பலம் குன்றும். உயிர் எனும் சக்தியினை வீழ்த்திட உடலெனும் கருவியினை வதைப்பதே கலியின் நோக்கமாகும். மனிதர்கள் செழிப்படைய வேண்டும் எனில் உடலில் பிணிகள் அற்று வாழ வேண்டும். அதற்கான உபாயங்களில் முதலில் எடுத்துரைக்கின்றோம்.
பிணிகள் அற்று வாழ்வது எங்ஙனம் என்பதனை போதித்து மனிதர்களின் உயிரினை வலுவாக உருமாற்றினால் ஆன்ம பலமும் கூடும். அதன் பின்னரே பிணிகள் கண்ட உடலுக்கு மருத்துவமும் நல்க வேண்டும். அன்பு எனும் ஆலயத்தினை உருவாக்கிய அகத்தியரும் மருத்துவம் தனை முன்னிறுத்துவதன் மூல காரணம் பிணிகளற்ற உடலின் மூலம் உயிரினை விடுவித்து ஆன்மாவோடு பிணைத்து முக்தி அருள வேண்டும் எனும் பொருட்டே. அன்பு சார்ந்த மானுடர்கள் இறுதியில் இறைவனை அடைய வேண்டும் எனில் தூய உடலும் தூய மனமும் மிகவும் வீரியமான உயிரும் கிட்ட வேண்டும். வைத்தியநாதன் எனும் ரூபம் ஏற்ற யாம் காலத்தின் அதிபதியான பைரவரிடம் எமது பூரண ஆற்றல்களையும் நல்கியுள்ளோம். அதன் மூலம் காலனாய் உருக்கொண்டு கலியினையும் மாய்த்திடுவோம். வீரியமான சக்தி கொண்டு காலன் கலியினை மாய்த்திடுவார். அன்பான மானுடர்கள் ஆன்மாவாகிய இறைவனை நோக்கியே தவமியற்றி புண்ணியம் சேர்த்திட காலபைரவர் சக்தியின் துணை கொண்டு கலியினை மாய்த்திடுவார். ஆன்மாவினை விழிப்படையச் செய்திட்டால் அனைத்தும் நலன் பெறும். ஆன்மாவினை மந்திரம் உரைப்பதன் மூலமும் மற்ற பிற ஆன்மாக்களை விழிப்படைய தூண்டுகின்ற புண்ணிய செயலின் மூலமும் கலியானது விலகிச் சென்றுவிடும். ஆன்ம பலம் ஒன்றே கலியினை மாய்க்கும். கலியின் ரூபம் ஏற்றிட்ட பிணிகளையும் மாய்க்கும். அன்பு ஒன்றே பிணிகளை நீக்கும் ஆன்ம ஆற்றல் என்பதனை உணருங்கள். அனைவரும் அன்பாய் வாழ்ந்து ஆன்ம பலம் பெற்று ஈசனாகிய எமது ஸ்தலத்தினை வந்தடைய பூரணமான ஆசிகளை நல்குகின்றேன். ஆன்மா விழிப்படைந்தால் உடற்பிணிகள் விலகும். உடல் விழிப்படைந்தால் பெரும் ஞானம் பிறக்கும். ஞானமே மெய் வீட்டின் திறவுகோல். ஆசிகள் பல பல.